சற்று முன் வெளியான தகவல், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் 3000 ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது. அது இன்று முதல் தொடங்கப்படுகிறது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 ரொக்க பரிசையும் வழங்க அரசு அறிவித்த நிலையில், இந்த பரிசு தொகுப்பை பெறுவதற்கான டோக்கன் விநியோகம் 2 நாட்களாக நடந்து வருகிறது. அந்த வகையில் ஜனவரி 8 பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகை தொகுப்பு, வேஷ்டி மற்றும் சேலை ஆகியவை வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடும் வகையில் தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் பொதுமக்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இந்த ஆண்டு இன்னும் சிறப்பாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடுதலாக ரூபாய் 3000 ரொக்க பரிசும் வழங்கப்பட உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் ரொக்க பரிசும் வழங்கப்படும் என தமிழ்நாடு மு.க. ஸ்டாலின் அறிவித்த மக்களிடையே பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தை இன்று முதல் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஆலந்தூர் நசரத்புரத்தில் உள்ள நியாய விலை கடையில் முதல் கட்டமாக இந்த பொங்கல் பரிசை வழங்கினார். அதற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் இந்த பரிசுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும். தமிழகத்தில் மொத்தம் 2,22,00,000த்திற்கும் அதிகமான அரிசி குடும்ப அட்டைகள் இருப்பதால் இந்த அளவிற்கு பெரிய அளவில் பரிசு தொகுப்புகளை தயாரித்து வழங்குவது பெரிய பணியாக உள்ளது. இருப்பினும் அரசு முன்னதாகவே திட்டமிட்டு அரிசி, சர்க்கரை போன்ற பொருட்களை ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி வைத்துள்ளது. அதோடு ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு மற்றும் ரூபாய் 3000 ரொக்க பரிசு வழங்கப்பட உள்ளது. இந்த ரொக்க பரிசானது சேர்த்து கொண்டாடும் இந்த திட்டத்திற்காக ரூபாய் 6,900 கோடிக்கும் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பரிசு தொகுப்பை பெறுவதற்காக பொதுமக்கள் ரேஷன் கடைகளில் நீண்ட வரிசையில் நிற்க வேண்டாம் என்பதற்காக முன்கூட்டியே டோக்கன்கள் வழங்கப்பட்டுள்ளன.
கடந்த 2 நாட்களாக இந்த டோக்கன் விநியோகம் நடைபெற்று வந்தது. அந்த வகையில் ஜனவரி 7 டோக்கன் வழங்கும் பணியை முழுமையாக முடிக்க வேண்டும் என அரசு உத்தரவிட்டுள்ளது. ஆகையால் டோக்கனில் எப்போது வர வேண்டும், எந்த நேரத்தில் வர வேண்டும் என்பதெல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருப்பதால் மக்கள் கூட்ட நெரிசல் ஏற்படாமல் பார்த்து கொள்ளப்பட்டுள்ளது. ஆகையால் pongal parisu விநியோகம் துவங்குவதால் ரேஷன் கடைகள் குறிப்பாக 9, 10 மற்றும் 11 ஆகிய தேதிகளிலும் முழு நாளும் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் ஒரு நாளைக்கு 200 முதல் 300 குடும்பங்களுக்கு சீரான முறையில் பரிசுகள் வழங்கும்படி அதிகாரிகள் அறிவுரை வழங்கியுள்ளன. மேலும் சர்க்கரை, அரிசி போன்ற பொருட்கள் முன்பே கடைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. கரும்பும் இன்று முழுதாக அனைத்து கடைகளுக்கும் சென்று சேரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை ஆலந்தூரில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் அமைச்சர்கள் தங்கள் பகுதிகளில் திட்டங்களை தொடங்கி வைக்கின்றன. அதன் பிறகு ரேஷன் கடைகள் முழுவதிலும் பொதுமக்களுக்கு pongal parisu தொகுப்பு, ரொக்க பரிசும் வழங்கப்பட உள்ளது. இதோடு வேஷ்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது என்று குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே சமயம் பொதுமக்களுக்கு வழங்கும் கடன்கள் கடன் நிதி நிறுவனங்களுக்கு ரிசர்வ் வங்கி எச்சரிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்கும் விஷயத்தில் வங்கியல்லா நிதி நிறுவனங்களை இந்திய ரிசர்வ் வங்கி மீண்டும் ஒரு முறை எச்சரிக்கை செய்துள்ளது. அதாவது மக்களுக்கு வங்கிகளும் வங்கியல்லா நிதி நிறுவனங்களும், அதாவது NBFC வழங்கும் கடன்களில் உள்ள பிரச்சனைகளை சரி செய்யவும் சிரமங்களை குறைக்கவும் இந்திய ரிசர்வ் வங்கி தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. கடந்த 8 நாட்களில் 3 முறை பெரிய NBFC நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் ரிசர்வ் வங்கி பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. இந்த சந்திப்புகளில் ரிசர்வ் வங்கி ஆளுநர் NBFC நிறுவனங்கள் கடன் வழங்கும் தரத்தை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இது ரிசர்வ் வங்கி தரப்பிலிருந்து கடந்த 8 நாட்களில் வந்த மூன்றாவது எச்சரிக்கையாகும். NBFC நிறுவனங்கள் முன்பை விட அதிக கவனத்துடனும் பொறுப்புடனும் செயல்பட வேண்டும் என்பதே ரிசர்வ் வங்கியின் முக்கிய நோக்கமாக உள்ளது.
இந்த என்பிஎஃப்சி நிறுவனங்களிடம் கடனை திருப்பி செலுத்தாதவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததை அடுத்து ரிசர்வ் வங்கி இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. கடன் வழங்குவதில் என்பிஎஃப்சி நிறுவனங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இருப்பினும் நல்ல கடன் மதிப்பீடு, சொத்து தரத்தை தொடர்ந்து கண்காணித்தல், வாடிக்கையாளர்களுக்கு சாதகமாக சேவைகள், நேர்மையான நடத்தை, பொறுப்பான கடன் வழங்கல் மற்றும் புகார்களுக்கு உடனடியாக தீர்வு காணுதல் ஆகியவை அவசியம் என்று ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. அந்த வகையில் என்பிஎஃப்சி நிறுவனங்கள் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை நிலை நிறுத்தும் என்றும் நிதி அமைப்பின் சீரான செயல்பாட்டை உறுதி செய்யும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் டிசம்பர் 31ஆம் தேதியன்று வெளியிடப்பட்ட சமீபத்திய நிதிநிலை அறிக்கை ஒன்றில் என்பிஎஃப்சி நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான நிதியில் பெரும் பகுதியை வங்கிகளிலிருந்தே பெறுகின்றன என்று ரிசர்வ் வங்கி கவலை தெரிவித்துள்ளது. இது வங்கிகளுக்கு என்பிஎஃப்சி நிறுவனங்களுக்கும் இடையே ஒரு நெருக்கடி பரவும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. எதிர்காலத்தில் ஒரு துறையில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்ற துறையையும் பாதிக்கும். வங்கிகள் குறிப்பிட்ட சில என்பிஎஃப்சி நிறுவனங்களிடமிருந்து 80% கடன் பத்திரங்களை வாங்கியுள்ளது. இது தொடர்புடைய அபாயத்தை கோரிலேட்டட் ரிஸ்க் அதிகரித்துள்ளது. இந்த பெரிய என்பிஎஃப்சி நிறுவனங்களில் ஏதேனும் ஒன்று சிக்கலை சந்தித்தால் பல வங்கிகள் ஒரே நேரத்தில் பாதிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் தனிநபர் கடன்கள் வேகமாக வளர்ந்துள்ளது. இவற்றின் சொத்து தர குறியீடுகள் கலவையாக உள்ளது. ஆகையால் பிட்மெக் நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் சிறிய பாதுகாப்பற்ற தனிநபர் கடன்கள் 50,000 வரை வேகமாக வளர்ந்துவிட்டது. குறிப்பாக சிறிய கடன்களும் 5க்கும் மேற்பட்ட இடங்களில் கடன் வாங்கியவர்களிடமும் கடன் திருப்பி செலுத்தாதவர்களின் விகிதம் அதிகமாக உள்ளது. எனவே விரைவான வளர்ச்சியை பெறுவதற்காக தரத்தில் சமரசம் செய்வதை ரிசர்வ் வங்கி நிறுவன பொறுத்து கொள்ளாது என்பதை தெளிவாக கூறியுள்ளது. ஆகையால் இந்த என்பிஎஃப்சி நிறுவனங்கள் இப்போது இன்னும் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, எச்சரிக்கப்பட்டுள்ளது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க.